நீங்கள் கேட்கவிருப்பது Thabaalkaarar Pendaatti. எழுதியவர் பிரபஞ்சன். வாசிப்பவர் அரவிந்தன். மேற்கிலிருந்து ஹார்ன் சப்தம் வந்தது. அரச மரத்துக்கு அந்தண்டையிலிருந்துதான். அந்த சப்தம் தபால்காரர் வருகையை குறித்துத்தான் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஹார்னை பஸ்களில் பார்க்கலாம். ஆனால் பஸ்களில் வைத்திருக்கும் ஹார்னுக்கும் எங்கள் ஊர் தபால்காரர் நாமநாயுடு அவர் சைக்கிளுக்கு வைத்திருக்கும் ஹார்னுக்கும் வித்தியாசம் இருந்தது. பஸ் ஹார்ன் பர் பர் என்கிற இனிமையற்ற சத்தத்தை எழுப்பும் வகையது. நாயுடு வைத்திருக்கும் ஹார்னோ இரும்பு தண்டவாளத்தை மற்றொரு இரும்பு துண்டால் அடிக்கிற வித்தியாசமான சப்தத்தை எழுப்புவது. குடியானவர் தெருவும் மேற்கில் ஏரிக்கரை தெருவும் சேர்கிற இடத்தில் அரசமரம் ஒன்று இருந்தது. ஊர் மணியக்காரர் பட்டாபிநாயக்கரை விடவும் அது வயசான மரம் என்று நாங்கள் கருதி கொண்டிருந்தோம். ஊரின் எல்லை அரசமரம் என்று தீர்ந்திருந்தது. அரசமரத்துக்கு அந்தண்டை ஏரியும் அதற்கு மேல் கருவேலங்காடுமாக எங்கள் ஊர். ஹார்ன் சப்தத்தை கேட்டதும் எங்கள் உடம்பில் திடுமென ரத்தம் சுரப்பது மாதிரி சந்தோஷ அலைகள் பரவும். எங்கள் என்றது நானும் கோவிந்தனும் சின்னி கிருஷ்ணனும் தான். சப்தத்தைத் தொடர்ந்து
Sample complete. Ready to continue?